வணக்கம் நேயர்களே. உலக நாடுகள் பார்த்திங்கன்னா போர், இந்த போருங்கிற வார்த்தையை கேட்டாலே நமக்கு காதெல்லாம் அப்படியே கடுகடுங்குது. நமக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அதுதான் நிலை. ஏன்னா அங்கே இருக்க மக்கள் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது நம்மளால் தாங்க முடியலை. சரிங்க, இது என்ன, எதுக்கு இவங்க போர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த சண்டைன்னு வந்துட்டாலே இந்த ஐரோப்பா நாடுகள் பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று சேர்ந்துடும். ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து, இத்தாலி, இந்த ஒவ்வொரு இந்த வெள்ளைக்கார அதிகார வர்க்கங்கள் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் இந்த ஐரோப்பா நாடுகள் ஒன்று சேரவே சேராது. அது எப்போவுமே பிரிஞ்சு தான் கிடக்கும். திடீர்னு ஒரு ஐரோப்பா நாடு ஒருத்தன் வந்து அந்த அமெரிக்காக்காரன் வந்து டேய் அப்படின்னா போதும், பட்டார்னு போய் காலில் விழுந்துருவான். ஏன் அந்த மாதிரி இருக்கிறாங்க? அவங்கக்கிட்ட இல்லாத செல்வமா? செல்வம் கொழிச்சு போய் கிடக்கு. ஆனால் அந்த அரபு நாடுகளில் அவங்களுக்குள்ளேயே பிரிவினை நிறைய இருக்குதுங்க. அந்த பிரிவினையால் ஒன்று சேர மாட்டேங்காங்க அவங்க வந்து. அதனால தான் அந்த அரபு நாடுகள்லேயே எந்த நாடு கொஞ்சம் நல்லா எந்திரிச்சு வருதோ வீரத்தோட, அதை இந்த ஐரோப்பா நாடுகள் ஒன்று சேர்ந்து அடிச்சிரும். அடித்து தரையில் படுக்க வச்சுருவாங்க. அப்படி படுக்க வைக்கப்பட்ட நாடு ஈராக்கு. சதாம் ஹுசேன் அப்படிங்கிற ஒரு மாவீரன், அந்த வீரனை அடித்து தொளிச்சு பிடிச்சி தூக்கிலே போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நாடு சத்தத்தையே காணோம். அந்த ஈராக்கு இந்த ஈரானெல்லாம் வந்து பாருன்னுச்சு. இந்த ஈரான் ஈராக்கு போர் கடுமையாக நடந்துச்சு. அப்பேற்பட்ட சதாம் ஹுசேனை ஒழிச்சு கட்டினாங்க. இப்போ நிலைமைக்கு இந்த ஈரான் அரபு கண்ட்ரிலேயே வலுவாக இருக்குது. அதனால் இவனை ஓச்சு கட்டுறதுக்கு ஒரு காரணம் தேடினாங்க. யுரேனியம். யுரேனியம் வந்து அந்த ஈரான் என்ன சொல்லுதுன்னா, என் நாட்டோட பவர் கரண்ட்டு தேவை, என் நாட்டோட அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நான் அந்த யுரேனியத்தை கொஞ்சம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஐரோப்பா நாடுகள் என்ன சொல்லுது, யுரேனியத்தை வச்சு அணுகுண்டு தயாரிக்கலாங்க, அந்த அணுகுண்டு நீ தயாரிச்சிருவ, உனக்கு கோபம் வந்துச்சுன்னா நீ எங்களெல்லாம் அழிச்சிருவ, முக்கியம் அதில் அந்த இஸ்ரேலு, அந்த இஸ்ரேலை போட்டு தள்ளிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காரணத்தை வச்சு சண்டை போடுறாங்க. இந்த ஈரான் சொல்லுது, என்கிட்ட அணு ஆயுதமே கிடையாது, வேணா வந்து செக் பண்ணிக்கோங்கன்னு. அவன் அதெல்லாம் செய்ய மாட்டானான். அவனுக்கு தேவை வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, நான் வந்து யுரேனியம் எந்த இதுக்கும் பயன்படுத்த மாட்டேன், தயாரிக்கவே மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு ஈரான் வந்து மறுப்பு தெரிவிச்சிருச்சு.
அதை வச்சு தான் இப்போ இந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவதுங்க, இன்னொரு விஷயம், இந்த இஸ்ரேல், இந்த பாலஸ்தீனம், இந்த ஈரான், இந்த நாடுகள் எல்லாம் இவங்க டிஎன்ஏ செக் பண்ணால் எல்லாம் ஒன்றா தான் இருக்குமா. ஏன்னா இவங்கெல்லாம் அப்ரஹாம் வழியில் வந்தவங்க. இயேசு கிறிஸ்து, அப்புறம் பார்த்திங்கன்னா நபிகள் நாயகம், அப்புறம் பார்த்திங்கன்னா இஸ்ரவேல், இவங்கெல்லாம் ஒரு தகப்பன்கிட்டருந்து வந்த வழித்தோன்றல்கள். அடுத்தடுத்து ஒரே டிஎன்ஏ தான். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று இவங்க அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. இவங்க அடிக்கிறத இந்த அமெரிக்காக்காரங்க யாரையும் வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுறான். நல்ல இஸ்ரேலை ஏற்றி விட்டு நீ அடித்து காலி பண்ணுங்கிறான். ஆனால் இதில் பாதிக்கப்பட்டது அந்த இஸ்ரேல் நாட்டு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஈரான் நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஊடால இந்த அமெரிக்காவுக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஒரு வியாபாரி, அமெரிக்கா வந்து ஆயுத வியாபாரி. தன்னோட ஆயுதத்தை விற்கணும்னா சில நாடுகளுக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு அதில் குளிர் காஞ்சி அதில் வியாபாரம் பார்த்துட்டு போகக்கூடிய நாடு. இதை புரிஞ்சுக்கிடாமல் இந்த சின்ன சின்ன நாடுகள் ஒன்றுக்கு ஒன்று மோதி அண்ணனும் தம்பியும் அடித்து செத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எப்போ தான் முடிவு வரும்னு தெரியலை. இதில் இந்த G7 நாடுகள், ஐரோப்பா நாடுகள் இப்போ ஒரு கூட்டு சேர்ந்துருக்காங்க. இவங்க கூட்டு சேர்ந்துக்கிட்டு வந்தாங்கன்னா அடுத்து இங்கிட்டு ஒரு அணி சேர்ந்துச்சுன்னா அடுத்து இது உலகப் போராக மாற வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் உலகப் போர் இப்படித்தான் ஆரம்பிச்சது. கடைசியில் போய் ஒவ்வொருத்தனும் ஜப்பான்காரன் போய் அமெரிக்காவை அடித்தான், அமெரிக்காக்காரன் போய் ஜப்பானில் நாகாசாகிப்பு ஹிரோஷிமா போய் அணுகுண்டை போடவும் தான் அது ஓஞ்சிச்சு. இன்றைக்கி அதுக்கப்புறம் அணுகுண்டை யாரும் வச்சுருக்கக்கூடாது, நாங்கள் இன்றைக்கி பாதுகாப்பு கருதி நாங்கள் வச்சுருக்கோன்னு சொல்லி எல்லா நாட்டுக்காரனும் அணுகுண்டு வச்சுருக்கான். ஆனால் இந்த ஈரான் இல்லைன்னு சொல்கிற நாடை அடித்து ஒழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சண்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நாடும் வர மாட்டேக்கு, சண்டையை நிறுத்துறதுக்கு வாங்க ஐயா.